Hello friends, welcome to my channel Kavi dream vlog. ஒரே மசாலாவை வச்சு ரெண்டு விதமான crispy சிக்கன் பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? போன்லெஸ் சிக்கன் 300 கிராம், 1 டேபிள் ஸ்பூன் தக்காளி sauce, 1 table spoon green chilli sauce, 1 table spoon red chilli sauce, இஞ்சி பூண்டு விழுது அரை டேபிள் ஸ்பூன், ஆனியன் பவுடர் 1 teaspoon, garlic powder 1 teaspoon, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் மைதா சேர்த்துக்கலாம். Mix well. கொஞ்சமாக தண்ணியை தெளித்து சேர்த்துக்கலாம். அரை மணி நேரம் இது அப்படியே இருக்கட்டும். ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. கிறிஸ்பி சிக்கனுக்கு இன்றைக்கி நான் ரெண்டு விதமாக சிக்கனை ஃப்ரை பண்ண போகிறேன். Bread crumbs, cornflakes. கார்னை சின்ன சின்ன பீஸாக நொறுக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு பிரெட் க்ரம்ஸில் பரட்டி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி பரட்டி எடுத்துக்கலாம். சிக்கனை கார்னில் பரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி நம்ம பரட்டி எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு நான் கார்ன் சிக்கனை ஃப்ரை பண்ண போகிறேன். தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் கோல்டனாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். திருப்பி போட்டுடலாம். சிக்கன் வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். சூப்பராக வந்திருக்கு. பிரெட் க்ரம்ஸ் சிக்கனை ஃப்ரை பண்ணிக்கலாம். தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் கோல்டனாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். திருப்பி போட்டுடலாம். சிக்கன் வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். பிரெட் க்ரம்ஸ் சிக்கன் சூப்பராக வந்திருக்கு. ரெண்டு விதமாக மொறு மொறு சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.